கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா, இந்த நாளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஏசப்பா, நாம் நோக்கி பார்க்கலாமா? ஏசப்பா, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் ஏசப்பா, இந்த அதிகாலை வேளையில ஜெபிக்கும் ஒரு பாக்கியத்தை கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். எங்கள் குறைகள், குற்றங்கள், பாவங்கள் எல்லாத்தையும் சிலுவையில் நீர் மன்னித்து கழுவினதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சிலுவை பாடுகளுக்காக ஸ்தோத்திரம். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா எல்லாரும்? எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாளிலும் ஆண்டவரை நாம் துதித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நாளில் இந்த ஜெபம் ஆண்டவர் ஆசீர்வாதமாக நமக்கு தரும்படியாய் ஏசப்பா நோக்கி நாம் பார்க்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம். ஏசப்பாவுடைய கிருபையினால பாருங்க, 30 நாள் ஜெபத்தையும் ஆண்டவர் அற்புதமாக நடத்தி கொடுத்தார். இப்போ 31வது நாள் நன்றி ஜெபத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கடந்த 30 நாளும் அதிகமாய் ஆண்டவர் நம்மை தொடர்ச்சியாய் ஆசீர்வதித்து இந்த 31வது நாளில ஏசப்பா உங்களோடு கூட சேர்ந்து ஐயா ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற, இப்போது போன் வழியாய் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரோடு கூட உங்களோடு கூட நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் நம்மளை உயர்த்த போகிறார். கர்த்தர் நம்மளை வழிநடத்த போகிறார். நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு முதலாவது நன்றி செலுத்தலாமா? ஏசப்பா, கடந்த 30 நாட்களும் அற்புதமாக ஏசப்பா நம்மளுக்கு நடத்தி கொடுத்து இந்த 31வது நாளில் நன்றி செலுத்தும்படியாய், நாளைக்கு குட் ஃப்ரைடே, நாளைக்கு குட் ஃப்ரைடே ஆராதனை இருந்தது. ஸோ 30 நாட்களும் கண்மணி போல ஏசப்பா நம்மளுக்கு ஆண்டவர் கிருபையோடு நடத்தினபடியால் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எவ்வளவோ தடைகள் வந்தது, ஆனாலும் ஆண்டவர் எல்லாவற்றையும் தடைகளை உடைத்து அற்புதமாய் நம்மளுக்கு நடத்தி கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மளுக்கு அடுத்து இன்னையோடு ஜெபம் முடியுது நம்ம நினைக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். சீக்கிரத்தில் நம்ம ஸ்தோத்திரிக்கிறோம், மறுபடியும் ஜெபத்தை ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு தலைப்பு கூட ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். என்ன தலைப்புன்னா முழங்கால் யுத்தம். ஏன் ஸ்தோத்திரம், முழங்கால் யுத்தம்.
அப்படின்னு ஜெபத்தை மறுபடியும் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஐயா இதோட நின்றுது இன்னைக்கு. ஸோ யூடியூப்பில் ஜெபம் காலையில் வர்றது நினைக்க வேண்டாம், நின்றுடுது தான், இதோட நின்றுறோம். தொடர்ந்து ஐயா சர்ச்சில் ஜெபம் பண்ணுவேன், நீங்களும் உங்கள் வீட்டில் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. 30 நாள் கரெக்டாக நீங்கள் எழுந்து காலையில் வீட்டில் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க இல்லையா? இப்போ இனிமேல் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே எழுந்திருப்பீங்க. கர்த்தர் உங்களை எழுப்புவார். நீங்கள் எழுந்து நீங்கள் குடும்ப ஜெபம் தனியாக பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மறுபடியும் நம்ம சோதரிக்கிறோம் ஜெபத்தை ஆரம்பிக்க கர்த்தர் சோதரிக்கிறோம். ஆண்டவர் சீக்கிரத்தில் வழி நடத்த வேண்டும் என்று ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு சோதர பதில் தருவார். அல்லேலூயா. ஐயாவை ஜெபிச்சுக்கிறேன். கர்த்தர் சோதரிக்கிறோம். சீக்கிரத்தில் மறுபடியும் நம்ம 30 நாட்கள் சோதரிக்கிறோம். 30 நாட்களோ 40 நாட்களோ இல்லை ஆண்டவர் சித்தத்தின்படி நம்ம ஆரம்பித்து ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, முதல் முறை, அதாவது இது என்ன எதுக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறோன்னா, முதல் முறையாய் நம்ம இந்த லைவ் யூடியூப் ஊழியத்தை ஜெபத்தை ஆரம்பித்து வெற்றியாக, அதுவும் தொடர்ந்து ஒரு நாள் தடை இல்லாமல் ஏசப்பா அற்புதமாக நடத்தி கொடுத்தார். ஸ்தோத்திரிக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை தவிர ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் அற்புதமாய் அதிசயமாய் ஏசப்பா நடத்தினார். ஸ்தோத்திரிக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏசப்பா நம்மளை அற்புதமாக தொடர்ந்து 30 நாளும் நடத்தி முதல் முறை ஆரம்பிச்சிருந்தாலும் ஸ்தோத்திரிக்கிறோம். நேர்த்தியாய் ஆண்டவர் நடத்தி கொடுத்ததுக்காக நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போது நாம் ஜெபிக்க ஸ்தோத்திரிக்கலாமா? ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன். எல்லாம் உங்க வீட்டில இருந்து நீங்க பாட ஆரம்பிங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென், ஆமென். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு ஆராதனை, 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 ஆராதனை. அல்லேலூயா. ஆராதனை, ஆராதனை, எபினேசரே, எபினேசரே, இந்த 30 நாளும் உதவினீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே.
ஆராதிப்பேன். ஆமென். அன்பு கூறுவேன். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அல்லேலூயா. எபினேசர் இதுவரையில உதவி செய்தார் என்றார். அல்லேலூயா. ஏசப்பா எபினேசர் இதுவரையிலும் கூட 30 நாளாக நம்ம ஜெபம் நடத்தினோம். 30 நாளும் ஆண்டவர் அற்புதமாக நம்ம நடத்தி வருகிறார். அது ஆண்டவருடைய பெரிதான கிருபை. 30 நாள் நீங்களும் வீட்டில் ஜெபிக்கணும்னு சொல்லி ஐயா நான் இதை ஜெபத்தை அவங்களுக்கு அனுப்பி வச்சுன்னு இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் உங்களை உயர்த்தி வழி நடத்துவாராக. எதை குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. கர்த்தர் உங்களை பாதுகாத்து அதிசயமாக நடத்துவாராக. மூன்று முறை அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
இப்பொழுது முதல் ஜெப குறிப்பு, நாளைய தினத்தில் வெள்ளிக்கிழமை, பெரிய வெள்ளின்னு சொல்லுவோம். ஏன் ஸ்தோத்திரிக்கிறோம்? நம்ம தமிழில் புனித வெள்ளின்னு சொல்லுவோம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம். நம்ம குட் ஃப்ரைடே அப்படின்னா நல்ல வெள்ளிக்கிழமை அப்படின்னு வெளிநாட்டில் சொல்கிறாங்க. இப்போது நம்ம இயேசப்பாவை ஸ்தோத்திரிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அதுதான் நம்மளுடைய நோக்கம். ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த துக்கத்தை அனுசரிப்பதற்காக அல்ல, நம்ம பாவத்தை எல்லாம் மீட்டெடுத்ததை, நம்ம சாபத்தை எல்லாம் முறித்ததை, நம்மளுக்கு விமோச்சனத்தை, நமக்கு ஒரு மீட்பை தந்ததை நினைத்து நாம் ஜெபிக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தருடைய கிருபையின் ஆசீர்வாதம், கர்த்தருடைய பாதுகாப்பு, கர்த்தருடைய வழி நடத்துதல் நமக்குள்ளே உண்டாகும்படியாய் நம்ம ஜெபிக்க போகிறோம். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
நேற்று தினத்துல கூட ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த குட் ஃப்ரைடே ஆராதனைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். சபை மூப்பர்களோடு கூட சில நேரம் ஆலோசிக்க ஆண்டவர் உதவி செய்தார். ஆண்டவருக்கே மகிமை. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். தேவாதி தேவனுக்கே மகிமை. பாருங்க, அற்புதமாய் ஆண்டவர் எல்லாமே நேர்த்தியாக நடந்திருக்குது. நம்முடைய கிளை சபையில் ரெட்ஹில்ஸ்லையும் சரி, தலைமை சபை கன்னிகை பேர் இயேசுவின் ரத்த சபையிலும் ஸ்தோத்திரிக்கிறோம். மூப்பர்களோடு கூட நேற்று தினத்தில் ஐயா பேசி சுதர் எல்லா ஏற்பாடுகளையும் நேர்த்தியாக செய்ய ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அது எல்லாமே நேர்த்தியாய் நடக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
கர்த்தர் சித்தமானால் ஞானஸ்நான ஆராதனையும் தடையில்லாமல் நடக்கணும். அந்த ஞானஸ்நான ஆராதனைக்கு மாத்திரம் நேற்று சோதரிக்கிற விசாரிக்கல. இன்னைக்கு இயேசு கிருபையினால விசாரித்து அவர்களுக்காக ஜெபிக்க ஆயத்தப்படுத்த ஆண்டவர் உதவி செய்வார். அல்லேலூயா. சபையில முடியாதவர்களுக்கு நடக்க கூட முடியாது, ஞானஸ்நான தொட்டியில இறங்க கூட முடியாது. ஸோ அப்பேற்பட்ட வயதானவர்களுக்கு நம்ம தண்ணி மாத்திரம் தெளித்து வீட்டோடவே ஜெபம் பண்ணி முடிச்சிருவோம். ஏன்னா அவங்களால நடக்க முடியாது சரியா, ஞானஸ்நான தொட்டியில கூட இறங்க முடியாது, அப்படி முழுகுனாலும் ஏந்துக்க முடியாது. அப்பேற்பட்ட கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு ஆண்டவருக்கு தெரியும். அல்லேலூயா. ஆகவே அந்த சூழ்நிலைக்காக அவர்களும் ஆண்டவருடைய ராஜ்யத்தை, பரலோக ராஜ்யத்தில் இடம்பெறணும் என்பதற்காக ஒரே நோக்கத்துக்காக நாம் தெளிப்பு ஞானஸ்நானம் போல அது போல இருக்கு பார்க்க சூழ்நிலைக்காக. நான் மறுபடியும் சொன்னேன் இல்லையா, அதாவது சொன்னேன்னா நடக்க முடியாது, ஞானஸ்நான தொட்டியில் இறங்கவும் முடியாது, அப்படி தண்ணியில் முக்கினாலும் எழுந்துக்க முடியாது. இப்பேற்பட்டதான வயதான நிலையில் இருக்கிறவர்களுக்கு நாம் சூழ்நிலையாக தண்ணியை தெளித்து ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிக்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ஏனென்றால் அந்த சூழ்நிலையை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். சோதர சிலருக்கு ஐயா தெளிப்பு ஞானஸ்நானம் போல தண்ணியை தெளிச்சு கொடுப்பேன், அது தெளிப்பு ஞானஸ்நானம் போல தான் இருக்கும் பார்க்க, அது செல்லாதது போல தான் இருக்கும். ஆனால் சூழ்நிலை அவங்க படுத்து படிக்க கட்டிலோடு சோதரம் படுத்து இருக்கிறதுனால அவர்களுக்கு இப்போ அந்த சூழ்நிலை தான் நம்ம பண்ணி ஆக முடியும். ஸ்தோத்திரம். இது ஆண்டவர் அறிவார். ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமாம். அப்போ ஆண்டவர் நம்மளுக்கு அந்த கிருபைகளை ஸ்தோத்திரம் இன்னும் அதிகமாக தரணும். அவங்களை எழுப்பக்கூடிய, அவங்க நடக்கக்கூடிய அந்த சக்தி வரக்கூடிய ஒரு புது பலனை ஐயாக்கும் ஆண்டவர் தரணும். நீங்கள் ஜெபிங்க. ஸ்தோத்திரம். ஆனாலும் ஐயாவும் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் உணர்த்துறது என்னன்னா, இப்போ கூட உணர்த்துன்னா, அந்த 38 வருஷமா படுத்த படுக்கையாக இருந்தவனுக்கு பெதஸ்தா எனப்பட்ட 5 மண்டபம் இருக்குமா அந்த குளத்துல. பெதஸ்தா என்ற குளம், பெதஸ்தா யோவான் 5ஆம் அதிகாரத்துல வீட்டில் நீங்கள் வாசித்து பாருங்க. யோவான் 5ஆம் அதிகாரத்துல பெதஸ்தா என்ற ஒரு குளம் இருக்குது. அங்கே 5 மண்டபம் இருக்குது. அங்கே பல வியாதியஸ்தர்கள் உட்காந்துப்பாங்க. குருடர், சப்பானியர், ஊமையர் எல்லாரும் இருப்பாங்க. எதுக்குன்னா அந்த தண்ணீர் எப்போ கலக்கப்படும் என்று பார்ப்பதற்காக. தண்ணி கலக்கப்படும் போது உடனே முதல்ல தண்ணியில் யார் இறங்குறாங்களோ அவங்க எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் சுகம் அடைஞ்சிருவாங்களாம். அல்லேலூயா.
அப்போ ஒருத்தருக்கு தான் சுகம். தேவதூதர் வந்து எப்போ கலக்குவாரு தெரியாது. ஆனால் அவர் கலக்கிறத பார்த்துனே இருக்கணும். முதல்ல சுகம். ஆனால் அங்கே மண்டபம் 5 மண்டபத்தில் ஆட்கள் வியாதிஸ்தர்கள் படுத்துன்னு பாருங்க, எவ்வளோ கூட்டம். ஸ்தோத்திரம். ஆகவே அங்கே கூட ஏசப்பா போய் ஒருவனை கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து, தெளிவாக இப்படியாய் போட்டிருக்கும், அவனுக்கு அற்புதம் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு. அங்கே எவ்வளோ பேர் இருப்பாங்க அந்த மண்டபத்தில். அவ எல்லாருக்கும் ஆண்டவர் அற்புதம் செஞ்சிருக்கலாம். ஆண்டவருடைய சித்தம் அவனுக்கு தான் அற்புதம் செய்யணும்னு. ஆகவே ஐயாக்குள்ள எல்லாரையும் படுத்து படுக்கையா இருக்கிறாங்க, ஏசப்பா படுத்து படுக்கையா இருக்கிறாங்க, அவங்க எழுப்பணும்னு நான் நினைப்பேன். ஆனால் ஆண்டவருடைய சித்தம் அந்த மண்டபம் 5 மண்டபம், ஒரு மண்டபம் அல்ல, 5 மண்டபம் போட்டுருக்குது. அந்த குளத்தாண்ட சுற்றிலும் இருக்குது, அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஏசப்பா ஒருவனுக்கு மாத்திரம் அங்கே சுகம் கொடுத்து ஆண்டவர் அங்கே அவனை எழுப்பி அனுப்புகிறத பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருக்கு சித்தமானது தான், சித்தமானவங்களை தான் ஆண்டவர் அற்புதம் செய்கிறாரு. அப்போ ஐயாவுக்கு விருப்பம் தான் எல்லாரையும் படுத்து படுக்கையா இருக்கவங்களை எழுப்பணும்னு சொல்லி. நேற்று தினத்துல கூட ஒரு வியாதிஸ்தருக்கு ஐயா ஜெபம் பண்ணதெல்லாம் நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். நீங்களும் ஜெபிக்கணுன்றதுக்காக தான். அதை பார்க்கும்பொழுது ஏசப்பா எங்கள் ஐயா இப்பேற்பட்ட வியாதிஸ்தர்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணிருக்கிறார். முடியாத சீரியஸான கண்டிஷன், டயாலிசிஸ் நடக்குது, 2 கிட்னியும் ப்ராப்ளம், ரத்தம் ஒவ்வொரு வாரமும் சோத்திரம் ரத்தம் எடுத்து மறுபடியும் ரத்தம் ஏற்றணும். இப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறவங்களுக்காகலாம் ஜெபம் பண்ணுறது ஐயா போடுற காரணம்னா நீங்கள் ஜெபிக்கணும். ஏன்னா அவங்க வாழ்க்கையினுடைய நிரந்தரம் முடிஞ்சிச்சு, கேரண்டி முடிஞ்சிச்சு, ஆண்டவர் தான் இனி அவங்களுக்கு. அப்பேற்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறதால நம்ம ஜெபிக்கணுன்றதுக்காக ஐயா அதை உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து ஜெபிக்கணும். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கணும். சரி, ஆகவே ஐயாவுக்கு விருப்பம் தான், தெலுங்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டாம், எல்லாரும் எழுப்பிடணும், எல்லாரும் எழுப்பிடணும்னு விசுவாசம் தான். ஆனால் எல்லாருக்கும் அற்புதம் நடக்கலை, ஆண்டவருடைய சித்தம் தான் நடக்குது. ஒரு அலையிலே சொல்லுவோமா? 5 மண்டபம் முழுவதும் குருடர்கள், சப்பானிகள், ஊனர் எல்லாரும் இருந்தாலும், சூம்பின உருப்புடையவர் எல்லாரும் இருந்தாலும் ஆண்டவர் எவர்களை முன்குறித்து அங்கே அற்புதம் செய்யணும்னு விரும்புகிறாரோ அவங்களுக்கு தான் அற்புதம். ஒரு அலையில சொல்லுமா? இப்போது விசுவாசத்தோடு 30 நாள் ஜெபத்தையும் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்யதான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கிறது, இப்பொழுதே நடக்கிறது. கடைசி நாள் அதிகாலையில நன்றி ஜெபத்துல ஐயா உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்னும் கடைசி ஆசீர்வதித்து தான் முடிக்க போகிறேன். கர்த்தர் உங்களை தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரமாய் வைத்திருக்கிறார், உங்களை முத்திரிக்கப்பட்ட மோதிரமாய் வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆகவே அந்த ஞானஸ்நான ஆராதனைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாளை தினத்துல நடக்க போகிற குட் ஃப்ரைடே புனித வெள்ளி ஆராதனைக்காக எல்லா கண்களை மூடி ஏசப்பா நோக்கி பார்த்து, ஏசப்பா அற்புதமாய் நடத்தி தாருங்க, தடைகளெல்லாம் உடைங்க, உம்முடைய நாமம் மகிமைப்படணும் சொல்லி எல்லாரும் ஏசப்பா நோக்கி கேட்கலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏசப்பா நாளை தினத்தில் உங்க நாமம் மகிமைப்படணும். இன்னும் தலைமை சபையில ஏசப்பாவுடைய பாடுகளை குறித்து மூப்பர்கள் எல்லாம் வந்து முன்னாடி பேச போறாங்க. அந்த ஏற்பாடெல்லாம் இருக்குது. ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அங்க 7 வார்த்தைகள் ஸ்தோத்திரிக்கிறோம் பேசுவாங்க. ஸ்தோத்திரிக்கிறோம். ஏசப்பா சிலுவையில மரித்த 7 வார்த்தைகள் எல்லாமே ஆண்டவர் ஆசீர்வதித்து வழி நடத்தணும். ஆண்டவருடைய நாம ஆராதனை ஆராதனை ஆசீர்வாதமா இருக்கணும். ஆண்டவரை ஆராதிக்கிற அந்த ஆராதனை ஆசீர்வாதமா இருக்கணும். ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு வினாடியும் தேவ சித்தம் நிறைவேறணும். அது குறிப்பா ஸ்தோத்திரிக்கிற திருவிருந்து கொடுக்கப்படும். நாளை தினத்துல திருவிருந்து ஏசப்போடைய ரத்தம் ஏசப்போடைய சரீரத்தை கொடுக்க போறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாளை தினத்துல திருவிருந்து கொடுக்க போறோம். ஏசப்பாவுடைய கிருபை நமக்குள்ள இறங்கணும். அதுக்கு தகுதிப்படுத்தணும் ஆண்டவர் நம்மள. நம்மளால இருக்கிற குறைகள் குற்றங்களெல்லாம் நம்மளை விட்டு வெளியே ஏறணும், அகலணும், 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 நம்மளை விட்டு வெளியேறணும். அப்போதான் ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுவார். ஆண்டவருடைய அந்த அப்பத்தையும் ரத்தத்தையும் சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். இல்லைன்னா ஆசீர்வாதம் உண்டாகாது. கர்த்தர் நம்மளை பரிசுத்தப்படுத்தணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா என்னை பரிசுத்தப்படுத்துங்க, ஏசப்பா என்னை பரிசுத்தப்படுத்துங்க. எல்லாம் எல்லாம் சோத்து சொல்லுங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, என்னை பரிசுத்தப்படுத்தும். உம்முடைய அப்பத்தையும் சரீரத்தை நான் சாப்பிட போகிறேன். என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உமக்கே மகிமை உண்டாகட்டும். நன்மைகளை செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
நாளை தினத்துல கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து நடத்த போகிறார். ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதிகாலை ஸ்தோத்திர பலி.
அப்பா, அப்பா, உங்களுக்கு தான் ஆராதனை, ஸ்தோத்திர பலி. அப்பா, அப்பா, உங்களுக்கு தான். இயேசு அப்பா, அப்பா, உங்களுக்கு தான். இயேசு அப்பா, அப்பா, உங்களுக்கு தான். பரிசுத்த, பரிசுத்த, பரலோக ராஜாவே. பரிசுத்த, பரிசுத்த, பரலோக ராஜாவே. பரலோக ராஜாவே. பரிசுத்த, பரிசுத்த, பரலோக பரிசுத்த பரிசுத்த
காலை ஸ்தோத்திர பலி
அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை
ஸ்தோத்திர பலி
அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
இயேசு அப்பா அப்பா
உங்களுக்கு தான் இயேசு அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
இயேசு அப்பா அப்பா
உங்களுக்கு தான் இயேசு அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தர் இந்த காலை வேளையில உங்க குடும்பத்துல விடுதலை தந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா.
கர்த்தருடைய விசுவாசத்துல நம்ம வளர போகிறோம். 23ஆம் சங்கீதம் நான் வாசிக்க போகிறோம். எல்லாம் எடுத்துங்க. 23. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
மேய்ப்பராயிருக்கிறார். தாழ்ச்சியடையேன்.
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார்.
என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார்.
அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார்.
அவர் ஆத்துமாவை தேற்றி நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார்.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்.
மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்.
தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர்.
சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர்.
என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் நம்மளை உயர்த்த போகிறார். இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவருக்காக ஐயா ஜெபம் பண்ண போகிறார். நீங்க எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பத்தை வர்த்திக்க பண்ணும், தடைகள் எல்லாம் உடைக்கப்படட்டும், அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கட்டும் என்று சொல்லி ஏசப்பாவுடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. ஏசப்பா, இந்த நாள் காலைக்காக ஜெபிக்கிறோம். இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உபத்திரவத்தையும் நீர் மாற்றுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற வியாதிகள் வறுமைகள் எல்லாம் மாற்றுங்கப்பா. இப்பொழுது ஆண்டவரே, நம்முடைய குடும்பங்கள் நீர் காத்து கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே இயேசுவை அப்பா, அது விலகி
உம்முடைய விடுதலை உண்டாகி கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அற்புதம் செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீர் அதிசயம் செய்து கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீரே வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும், வழி நடத்தும்.
கல்வாரியின் ரத்தம் எங்களுக்காக சிந்தின ரத்தத்தினால எங்களை பரிசுத்த சுகத்தை தாங்க, பலத்தை தாங்க ஆண்டவரே.
இம்மட்டும் பாதுகாத்தீரே, நன்றி. இனிமேலும் பாதுகாத்துக் கொள்ளும். இம்மட்டும் ஆசீர்வத்தீரே, நன்றி. இனிமேலும் ஆசீர்வதி.
அப்பா, இனிமேலும்
இயேசுவின் வல்லமை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் இறங்குவதாக. உம்முடைய ஆணி பாய்ந்த கரம், அந்த கரத்தை நீட்டி நீர் ஆசீர்வதி.
சோத்திரம் தகப்பனே.
விழாவில ஈட்டினால் குத்தப்பட்டது அந்த ரத்தம் வாழ்வு தரட்டும்.
சோத்திரம், சோத்திரம் ஏசப்பா.
இயேசு கால்களில வடிந்த ரத்தம் ஏசப்பா ஒவ்வொருவருக்கும் விமோச்சனத்தை தரட்டும்.
ஆமென். பலத்தினால
ஏசப்பா தலையில வைக்கப்படும் போது முள்முடி வடிந்த அந்த ரத்தம் எல்லா சாபமும் முறிக்கப்படட்டும். ஒரு அற்புதம் நடக்கட்டும் ராஜா. ஏசப்பா எங்களுக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே, உம்மை நாங்கள் நேசிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாம் உங்க வலது கையை தலைமையில வச்சுங்க, வச்சுன்னு சொல்லுங்க. சோத்திரிக்கிறோம். உங்க வீட்டுல நீங்க வச்சிட்டீங்களா? உங்க வீட்டுல இருக்கிறவங்க நீங்க ஏன் எல்லாம் ஜெபிக்கிறீங்க இல்லையா? போனை பார்த்து கொண்டு ஜெபிச்சுன்னு இருக்கிறீங்க இல்லையா? இப்போ நீங்க உங்க வலது கையை எடுத்து தலைமையில வச்சுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஏன் இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, சொல்லுங்க. ஐயா சொல்ற திருப்பி சொல்லுங்க. எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்த சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா.
எனக்காக அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே. நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்த சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே. நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்த சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே. நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்த சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே. நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்த சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே. நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே. நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே. நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா.
எனக்காக ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தீரே. நன்றி ஏசப்பா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தர் உங்களுக்குள்ள இறங்கி அவருடைய ரத்த கிரியை செய்கிறத ஐயா ஆவியில் உணர்றேன்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா.
கர்த்தர் உங்களை பலப்படுத்துதார். உங்களை பலவீனப்படுத்தின அசுத்தாவின் கிரியைகள் ஏசப்பா அகற்றி விட்டார்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இயேசு நாமத்தினால் அப்பால் இருக்கும் சாத்தான். விடுதலை நாயகன் வெற்றியை யுத்தங்களை தந்ததற்காக ஸ்தோத்திரம். விடுதலை நாயகர் வெற்றி தந்ததற்காக ஸ்தோத்திரம். சுகத்தை தந்ததற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு அருகில இருந்த அந்த அசுத்த ஆவியின் கிரியைகளை அகற்றினதுக்காக ஸ்தோத்திரம். அந்த இருளின் ஆவி அகற்றப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம். 31ஆம் தேதி காலையில நன்றி ஜெபத்துல ஏசப்பா எல்லா அசுத்தாவின் கிரியைகள், அந்தகாரத்தின் கிரியைகள், அந்தகாரத்தின் கிரியைகளை அகற்றினதுக்காக நன்றி.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே.
பூரணமான விடுதலை தந்துவிட்டு எல்லா பலவீனத்தையும் எல்லா சோர்வு எல்லாத்தையும் மாற்றி கிருபையினால நன்மையினால நீர் நடத்துகிறப்பா. உமக்கே நன்றி உண்டாகட்டும், உமக்கே மகிமை உண்டாகட்டும். பெரிய காரியங்கள் நன்மையானதை செய்யுங்கப்பா, ஆசீர்வதி. தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய ஊழியக்காரன் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படட்டும், ஒவ்வொரு குடும்பமும் பாதுகாக்கப்படட்டும், ஒவ்வொரு குடும்பமும் செழித்தோங்கட்டும், ஒவ்வொரு குடும்பமும் ஏசப்பா பால் பொங்கி வழியட்டும். குடும்பம் வழி நடத்துங்கப்பா, தேவைகள் எல்லாம் சந்தியும், நோயற்ற சுக வாழ்வு தாருங்கப்பா, நோயற்ற சுக வாழ்வு, எல்லா தேவைகளையும் சந்தியும், அற்புதமா நீர் நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தபடியா ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாக்க போகிறார். கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னம் உங்களோடு கூட இருக்க போகிறது. தொடர்ந்து நாளை தினத்துல நம்ம ஆண்டவருடைய ஆலயத்துல நம்ம இயேசப்படி சிலுவை பாடுகளை தியானித்து பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் சேர்ந்து சொல்வோம், என் ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்நியோன்ய ஐக்கியமும் அசைவாடுதலும் நம் அனைவரோடு கூட ஆண்டவருடைய வருகை முடிபருந்தும் இன்றும் என்றும் சதா காலமும் இருப்பதாக. அல்லேலூயா. பாடுவோம். அல்லேலூயா. துதி
மகிமை இயேசுவுக்கே செலுத்திடுவோம். அல்லேலூயா, துதி மகிமை
என்றும்
இயேசுவுக்கு செலுத்திடுவோம்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி நம்ம சத்தமா இயேசுவின் ரத்தமே ஜெயம் சொல்ல போறோம். சொல்லுவோமா? இயேசுவின் ரத்தமே ஜெயம், இயேசுவின் ரத்தமே ஜெயம், இயேசுவின் ரத்தமே ஜெயம், இயேசுவின் ரத்தமே ஜெயம், இயேசுவின் ரத்தமே ஜெயம். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஜெபித்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருக்கு மகிமை. அல்லேலூயா, அல்லேலூயா. 30 நாள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுக்காக ஐயா தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். இதே இடத்தில் ஜெபிப்போம். கன்னிப்பேர் தலைமை சபையிலிருந்து ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். எதை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சமாதானத்தோடு இருங்க. நாளை தினத்தில் சாப்பிடாம உபவாசத்தோடு வாங்க. முடிந்த வரையிலும். முடியலன்னா, முடியாதவங்க மாத்திரை போகிறவங்கன்னா பரவாயில்ல. ஸோ அதை மற்றவங்க சாப்பிடாம வாங்க. உபவாசம் வந்து ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன். Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.